ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு வெள்ளித்திரை நடிகை சின்ன சின்ன திரையில என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. ஒரு பாப்புலரான PRIME TIME சீரியல்ல எந்த ஆக்ட்ரஸ் அண்ட் என்ன சீரியல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஜீ தமிழ்ல கரண்டா சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு வள்ளியின் வேலன் சீரியல். இந்த சீரியல்ல back to back high voltage episodes தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்கமிங்ல நம்ம வேலன் வந்து வள்ளியோடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, because அங்கே ஒரு ஐம்பது ஜோடி கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அதுல இவங்களும் ஒரு ஜோடியா இவங்களுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்றத வேலன் வந்து வள்ளிக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வள்ளியோடைய அத்தை கண்டிப்பா வந்து சூழ்ச்சி பண்ணி அதெல்லாம் பண்ண விடாம தடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த விஷயத்துல ஒரு பாசிட்டிவான கேரக்டர்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க ஆக்ட்ரஸ் இனியா மேம். இவங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே இவங்க பண்ண வாகை சூடவா மூவி ரொம்பவே வந்து பாப்புலர். அதுக்கப்புறமும் நிறைய மூவிஸ் வந்து ஹிட் மூவிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி சீரியலுமே பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருனாலையும் மறக்க முடியாத ஒரு சீரியல் கண்ணான கண்ணே சீரியல்ல நம்ம ஹீரோயினுடைய அம்மா ரோல், அந்த போட்டோல இவங்க இருப்பாங்க. ஈவன் லாஸ்ட் எபிசோட்ல கூட ஒரு என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமே இவங்க சின்ன திரையில என்ட்ரி கொடுக்கல. இப்போ சன் டிவியோடைய ஒன் ஆஃப் the ஷோல வந்து வராங்க. வள்ளியின் வேலன் சீரியல்ல அப்கமிங்ல அந்த மினிஸ்டர் நடத்துகிற அந்த ஃபங்க்ஷன்ல பார்த்தீங்கன்னா கவர்னரா இனியா மேம் வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகிருச்சு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.